Nextgen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 புரட்டாசி மாதம் என்ன பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை வந்து இந்த புரட்டாசி மாத பிற்பகுதியில் வந்து புதனுடைய மாற்றம் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றம், இந்த ரெண்டு மாற்றங்கள் தான் பெரிய. ஏன்னா ரெண்டுமே மாதாந்திர கிரகங்கள் தான். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய மாத ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கே தவிர குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஏதாவது கெடுதலை கொடுத்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் வந்து குருவின் பார்வையில் வர்றார். சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் கூட அது ஒரு நிலையில் வந்து பெரிய சோதனைகளை கண்டிப்பாக சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய நட்புகள், சுக்கிரனுடைய தசாபக்தி அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய சோதனைகளை கொடுக்க போகிறதில்ல. ஆக இப்பொழுது ஒரு முக்கிய அமைப்பு, அதை விட பெருசு என்னன்னா, செவ்வாய் மாதம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்க, மாதத்தின் பிற்பகுதியில் புதன் குருவின் பார்வையில் வர இந்த செவ்வாயுடைய ராசிகள் மற்றும் புதனுடைய ராசிகளில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் மற்றும் புதன் தசை, செவ்வாய் தசை, செவ்வாய் புக்தி, புதன் புக்தி இவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், எல்லோருக்குமே நல்ல விதமான ஒரு அத்தனை அமைப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு புரட்டாசி மாதம் நல்ல மாசமாக தாங்க இருக்குது. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன விதமான நல்ல அல்லது சாதகமற்ற தன்மைகளை தரும் அப்படிங்கிறத பார்த்தலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு முதல் 20 நாட்களுக்கு ஆகா ஓஹோன்னு இருக்கும். ராசியிலேயே ராசிநாதன் வலுவான ஒரு அமைப்பில் இருக்கிறார். முதல் 20 நாளுக்கே ராசிநாதன் வலுவாக இருப்பது ரொம்ப பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள சுக்கிரன் வந்துடுறார். நீச்சமாக இருந்தாலும் உங்களுடைய ராசி சுபத்துவப்படுத்தப்படுகிறது. ஆக இந்த மாதம் முழுவதுமே கிராஜுவலாக நல்ல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் முழுக்கவே உண்டு. ஆகவே கன்னிராசிக்காரர்கள் பெரிதாக எதுக்கும் கவலைப்படவே தேவையில்லை. ஐயா, அந்த மாதிரி 7ஆம் இடத்துல இருந்து கண்டகச்சனியாக வந்து சனி பகவான் தொல்லைப்படுத்தி கொண்டிருக்கிறாரு. இல்லைங்க, ராசிநாதன் வலுவாக இருந்தாலே எத்தகைய ஒரு இந்த மாற்றமும் மற்ற எந்த கிரகங்களும் உங்களை அசைச்சு பார்க்க முடியாது. எப்படின்னு சொன்னால், ஒருத்தர் உங்களை வந்து அடிக்க வர்றாரு அல்லது அடிக்கிறாருன்னே வச்சுக்குவோம். நீங்கள் திடகாத்திரமாக ஒரு ஜிம் பாடியாக நல்லா சாப்பிட்டு கூப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொண்டிருந்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு அடி பலமாக விழாது இல்லையா? என்னையா அடி அடிச்சார், நான் திருப்பி குத்துனா என்ன ஆகும் தெரியுமா நீங்கள் கேட்பீங்கல்ல. அந்த மாதிரி ராசி வலுவாக இருக்கும் பொழுது, ராசிநாதன் வலுவாக இருக்கும்போது, ராசிக்கு சுப தொடர்புகள் கிடைக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் எவ்வளோ பெரிய சோதனையை கொடுத்தாலும் அந்த மாதிரி நடக்காதுங்க. இது இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு வந்திருக்குதுங்க. அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தின் முற்பகுதி முழுக்கவே ஒரு 15-20 நாள் வரைக்கும் ராசியிலேயே புதன் உச்சமாக இருக்கிறார். அதனை அடுத்து அப்படியே விலகி குருவின் பார்வையில் வந்துடுறார். ஆக மாதத்தின் 30 நாட்களும் ராசியோ ராசிநாதனோ சுபத்தன்மை அடைந்திருக்கக்கூடிய அமைப்பு, எதையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே 6ஆம் இடத்துல உங்களுடைய எதிர்ப்புகள், கடன்கள், நோய்கள் அத்தனையும் விலக்கி வைக்கக்கூடிய விதமாக குருவின் பார்வையில் ராகு இருப்பது மிகப்பெரிய யோகம். இதை விட முக்கியமாக ராசிக்குள்ள புரட்டாசி மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நீச்சமாக வந்து 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை சுபத்துவப்படுத்துவது இப்போ இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், கிரெடிட் கார்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது கடனை இதை அடைக்க முடியல, அதை கடனை இதை அடைக்க முடியல, ஒரு லேடிஸ்னால துன்பங்கள், அதாவது அக்கானாலேயோ தங்கச்சினாலேயோ தன் மகளாலேயோ தாரத்தினாலேயோ தோழினாலேயோ கூட வேலை செய்கிறவங்கனாலேயோ பெண்களால் துன்பம் என்பது போன்ற அமைப்புகள் அத்தனையும் 20ஆம் தேதிக்கு பிறகு அப்படியே மாற்றம் அடையக்கூடிய, எல்லாவற்றிலும் கன்னிராசிக்காரர்கள் ஜெயித்து வரக்கூடிய நல்ல மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே இன்னும் ஒரு 3-4 மாதத்திற்கு அவர் அப்படியே ராசிநாதன் குருவின் பார்வை, குருவின் தொடர்பு, நல்ல இடங்கள் அப்படியே போவார். அதை விட மிக முக்கியமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. 8ஆம் அதிபதியாகிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் 2ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பண வருமானம் போன்ற அமைப்புகளுக்கு எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு காசு பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. எதிர்பாராத விதமாக எப்படிங்க கிடைக்கும்? நேர்மையற்ற விதத்திலலாம் யோசனையே பண்ண வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டு மாதிரியான சில விஷயங்கள் என்றைக்கோ ஒரு நாள் இழந்த பணம் திரும்ப வரக்கூடியது. புதையெல்லாம் கிடைக்கும்லாம் நினைக்காதீங்க. புதையலெல்லாம் தோண்டி வருஷக்கணக்கில் ஆச்சு, எல்லாத்தையும் நம்ம தோண்டிட்டோம். சும்மா நம்ம போய் அந்த காலம் மாதிரி இப்படி போனேன், இப்படி நோண்டினேன், உடனே ஒரு தங்க பானை கிடைச்சது, அதுக்குள்ளே தங்க காசாக இருந்தது, அதெல்லாம் அந்த காலத்தில் கிடைக்காது. ஆனால் புதையலுக்கு நிகரான சில பல விஷயங்கள் இப்போது இந்த மாதம் முழுவதும் சீரான வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல மாதங்க இந்த மாதம்.